ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 93வது நாமாவளியாக ஓம் உதீர்ணாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பக்தர்களுக்கு பிரத்யக்ஷமாய் காட்சியளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பக்தர்களுடைய அவளுடைய பிரார்த்தனைக்கு இணங்க பிரத்யக்ஷமாக காட்சி கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால்தான் திருப்பூரில் நிறைய இடத்துல சொல்லுவார், முருகனுடைய அனுகிரகத்தை அடைந்த திறனை வந்தே கந்தா எனும்போது செஞ்சேவல் கொண்டு வரவேணும் அப்படின்னுவார். அப்படி அடியார்கள் எங்கெல்லாம் நினைக்கிறாளோ அந்த இடத்துல பிரத்யக்ஷமாக வெளிப்படுவார். முருகனுடைய விசேஷமான குணம். அருணகிரிநாதர் சுவாமி காலத்தில் சம்பந்தாண்டார்னு ஒரு காளி உபாசகர் இருந்தார். அவர் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு எல்லா விதமான பேர் புகழ் கிடைக்கிறத பார்த்தோன்னே பொறாமை ஏற்பட்டு அவருக்கு ஏதாச்சும் தீங்கு செய்யணும் அப்படின்னு பார்க்குறார். அப்போ அந்த சமயத்தில் ராஜா கிட்ட நான் காளியை வர வைக்கிறேன், நம்ம அருணகிரிநாத சுவாமிகளை முருகப்பெருமானை வர வைங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரெண்டு பேர் வந்தாலும் ரெண்டு பேரையும் பார்க்கலாமே, தெய்வ தரிசனம் கிடைக்குமே அப்படின்னு எல்லாரும் சரி அப்படின்னுறா. அப்போ காளி உபாசகனாச்சே காளியை வர வைக்கிறான். அப்போ முயற்சி பண்ணும்பொழுது காளி சொல்லிட்டா, உனக்கு காலம் முடிந்துடுத்து, நீ செய்த தவ பயன் 12 வருடம் அந்த காலம் முடிஞ்சிடுத்து, இனிமேல் என்னை அழைச்சேன்னா உனக்கு நான் காலனாக தான் வருவேன் அப்படின்னுறா. அந்த சமயத்தில் சம்பந்தாண்டான் சமயோஜிதமாக ஒரு விஷயம் கேட்பான், முருகப்பெருமானை அனுப்பாமலாவது பார்த்துக்கோ அப்படின்னு. சரி அப்படின்றா. அப்போ அருணகிரிநாத சுவாமிகளை முருகனை வர வைக்க சொல்லுங்கள் அப்படின்றா. அப்போ ராஜா சொன்ன உடனே முருகப்பெருமானுடைய உத்தரவு அதுவாக இருந்தால் செய்கிறேன் அப்படின்ட்டு முருகப்பெருமானை பார்த்து ஸ்தோத்திரம்னா பாடுறார். வரல. அப்போ ஞான திருஷ்டியால் பார்க்குறார், மகாகாளி முருகப்பெருமானை மடியில் உட்கார வச்சுன்னு இருக்கா. அந்த சமயத்தில் உடனே திருப்புகழ் பாடுறார். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் அப்படின்னு திருப்புகழ பாடுறார். அந்த சமயத்தில் முதல்ல பரமேஸ்வரனுடைய காளி நடனமாடிய அந்த விஷயத்தை சொல்லும்பொழுது அம்பாளுடைய மனம் அங்கே போயிடுது. அந்த சமயத்தில் முருகப்பெருமான் மயில் மீது ஏறி கம்பத்து இளையனார்னு இன்னமும் திருவண்ணாமலையில் தரிசனம் பண்ணலாம், அங்கே வந்துடுறார். அந்த திருப்புகழில் அழகாக சொல்லுவார், உதயதாம மார்பாட பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவர் பெருமாளே அப்படின்னு. முருகப்பெருமார் வந்துட்டார்னா என்ன அர்த்தம்? அங்கே அத்தனை 30 முக்கோடி தேவர்களும் வந்துட்டார். அதில் பிரத்யட்சமாக கம்பத்து இளையனார் ஆக முருகப்பெருமான் மயில் மீது காட்சி கொடுத்தார். அப்படி அடியார்களுக்காகவும் தேவர்களுக்காகவும் பிரத்யட்சமாக காட்சியளிக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த முருகனுக்கு நமஸ்காரம்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் உதீர்ணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.